நாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு ராணிப்பேட்டை அரசினர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் நடைபெற்ற விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் முனைவர் சந்திரகலா தேசிய கொடியை ஏற்றி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து காவல்துறையின் மிடுக்கான அணிவகுப்பை ஏற்றுக்கொண்டார். சிறப்பாக பணியாற்றிய காவலர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு பதக்கங்கள், சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. மேலும் ரூபாய் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டன. பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் விழாவை சிறப்பித்தனர். செய்தியாளர் செந்தில்குமார்.
உயர்திரு ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும், உயர்திரு ராணிப்பேட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களும், உயர்திரு மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களும் பறக்கச் செய்கிறார்கள்.
உயர்திரு மாவட்ட ஆட்சி மரியாதையை ஏற்றுக்கொள்கிறார்.
சிறப்பு அலங்கார அணிவகுப்பு கவாத்தின் படைத்தலைவர் ஆய்வாளர் திரு ஏ சதீஷ்குமார் அவர்கள் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் காவலர் பதக்கத்தினை நம்முடைய மாவட்ட ஆட்சி
வழங்கப்படுகிறது. தொடர்ந்து வேளாண்மை பொறியியல் துறையின் மூலம் வேளாண்.
பார்வையிட சென்று கொண்டிருக்கிறார்கள். அருண் அவர்கள் மூன்றாவதான கமாண்டோ படை பிரிவையும் தலைமை தாங்கி நிற்கிறார்கள்.
கம்பீரமான கட்டமைப்பு.
பிரிவில் காட்டும் விதமாக நின்று கொண்டிருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள் காவல்துறை.
ஒழுக்கம்.
காவல்துறையை உயர்ந்த நிலைக்கு எடுத்துச் சென்று நாட்டிற்காக எப்பொழுதும் பணியாற்ற தயாராக உள்ளோம் என்பதற்கு இது சான்றாகும் என்பதனை இங்கே தெரிவிக்கும் விதமாக
திருமதி ரேவதி அவர்கள் முதலாவது படைப்பிரிவையும்,
உதவி ஆய்வாளர் திருமதி பிரியங்கா அவர்கள் இரண்டாவது படைப்பிரிவையும்,
உதவி ஆய்வாளர் திரு அருண் அவர்கள் மூன்றாவது கமாண்டோ படைப்பிரிவையும் தலைமை ஏற்று ஆய்வாளர் ஏ சதீஷ்குமார் அவர்கள் தல காவல்துறையின் அலங்கார அணிவகுப்பினை தலைமை தாங்கி வருகிறார். அயராத உழைப்பும் எங்கள் துறைக்கு நாங்கள் அளிக்கும் சான்றிதழ் என்பதனை வெளிக்காட்டுகிறார்கள் நம் காவலர்கள். ஆய்
உயர் திரு ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் காவலர் பதக்கம் வழங்கி பாராட்டுதல் பதக்கம் பெறுகிறார். தொடர்ந்து ரத்தினகிரி காவல் நிலையம் தலைமை காவலர் திரு எம் தண்டாயுதபாணி அவர்கள் அவர்களின் கரங்களினால் பெறுகிறார்.
தலைமை காவலர் திரு கே வேல்முருகன் அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சரின் காவலர் பதக்கத்தினை பெறுகிறார். அவரை தொடர்ந்து வானாபுரம் காவல்.
நெடுஞ்சாலை ரோந்து தலைமை காவலர் திரு எல் வெங்கடேசன் அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் கரங்களினால் பெறுகிறார். ரத்னகிரி தமிழ்நாடு முதலமைச்சர் காவலர் பதக்கத்தினை நம்முடைய மாவட்ட ஆட்சி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.